தம்பி தங்கச்சிமார் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது separation of power, வலுவேறாக்கம். வலுவேறாக்கம்னா என்ன, இந்த வலுவேறாக்கத்தின் வகைகள் என்னென்ன, இந்த வலுவேறாக்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுது, இந்த வலுவேறாக்கம்ன்ற ஒன்று தேவையா அப்படின்ற ஒரு கருத்தை தான் இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் முதலாவது வருஷம், முதலாவது வருடத்தில் முதலாவது செமஸ்டரில் வர்ற ஒரு கான்ஸ்டிடியூஷன்ற பாடத்தில் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த separation of power. அதனை அடிப்படையாக கொண்டு தான் இதை நம்ம கலந்துரையாட போகிறோம். இப்போ இது வந்து நீங்கள் லெக்சர்ஸ் போகிறதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு விஷயமா இருக்கும். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இங்கிலீஷில் படிக்கிற நேரம் படிப்பிக்கிற நேரம் நம்ம தமிழ் மீடியத்தில் வந்திருப்போம். இப்போ இது ஒரு அங்கே சொல்லிக் கொடுக்குறத லேசாக விளங்கிறதுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ இதில் பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்க போகிறோம் separation of power, வலுவேறாக்கம் அப்படின்னா என்ன, இந்த வலுவேறாக்கத்துக்கான வலுவேறாக்கத்தின் வகைகள், இந்த வலுவேறாக்கத்தின் தேவை என்ன இருக்கு, இந்த வலுவேறாக்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுது, ஏனைய நாடுகள்ல இந்த வலுவேறாக்கம் எப்படி இருக்கு, இலங்கையில வலுவேறாக்கம் எப்படி இருக்கு, இது இலங்கையின் அரசியலமைப்பு யாப்பு, இந்த கான்ஸ்டிடியூஷனோட எப்படி இது தொடர்பு படுது அப்படின்ற விஷயங்களை தான் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது முதலாவது வலுவேறாக்கம், separation of power அப்படின்னா என்னன்றது பார்ப்போம். இந்த வலுவேறாக்கம்னா என்னன்னா, இது ஒரு சாதாரணமான ஒரு கான்செப்ட் தான். அதாவது ஒரு நாட்டை நிர்வகிக்கும் போது ஒரு நாடு ஒரு சாதாரண எடுத்துக்கிட்டோம்னா அந்த பவரை பிரிச்சு கொடுக்கறது, அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது தான் வலுவேறாக்கம். இது எப்படி சொல்றோம்னா, ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாட்டுல நிறைய வேலைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது நம்ம இந்த சட்டத்துறை அப்படின்னு எடுத்துக்கிற நேரம் ஒரு நாட்டோட அடிப்படை வேலைகளா இருக்குது சட்டத்தை உருவாக்குறது, நடைமுறைப்படுத்துறது, நிர்வாகம். இந்த மூணு அடிப்படையான வேலைகளா இருக்கும். ஏதாவது ஒண்ணு முதலாவது உருவாக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும், நிர்வாகம். இந்த மூணு அடிப்படையான வேலையா இருக்கும். இந்த மூணையும் நம்ம ஒரே ஆளுக்கிட்ட கொடுக்க போறோமா, அதாவது ஒரே நிறுவனத்துக்கிட்ட கொடுக்க போறோமா, ஒரே குழுக்கிட்ட கொடுக்க போறோமா, இல்லாட்டி அதை பிரிச்சு பிரிச்சு கொடுக்க போறோமா? இப்ப அது ஒரே குழுக்கிட்ட இந்த மூணு வேலையும் கொடுத்தா பொருத்தமா இருக்குமா, இல்லாட்டி பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறது பொருத்தமா இருக்குமா அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த வலுவேறாக்கம் அப்படின்னா என்னன்னா, வலுவேறாக்கம் இந்த சொல்லே இருக்கு, செப்பரேஷன். அதுல அந்த வலுவை பிரிக்கிறாங்க, சக்தி, அதாவது அந்த அதிகாரத்தை பிரிக்கிறது தான் வலுவேறாக்கம். அதாவது அப்ப என்னது, நிர்வாகம், நீதி, சட்டம், இந்த மூணையும் பிரிக்கிறது தான் வலுவேறாக்கம். அப்ப வலுவேறாக்கம்னா என்னன்னா, சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, இது மூணையும் பிரிக்கிறது, பிரிச்சு அதாவது தனித்தனி பிரிவுகளா நிர்வகிக்கிறது தான் இந்த வலுவேறாக்கம், separation of power. அதாவது நிர்வாகத்துறை, நீதித்துறை, சட்டத்துறை. சட்டத்தை உருவாக்குறது, சட்டத்தை நிர்வகிக்கிறது, நடைமுறைப்படுத்துறது, இந்த மூணையும் பிரிக்கிறது தான் இந்த வலுவேறாக்கம். இப்போ வலுவேறாக்கம்னா என்னன்னு பார்த்துட்டோம், சரியா? வலுவேறாக்கம்னா என்னது? சட்டம், நிர்வாகம், நீதி, இந்த மூன்று துறைகளையும் ஒரே தரப்பினர்கிட்ட வழங்காம மூன்றா பிரிச்சு நிர்வகிக்கிறது தான் வலுவேறாக்கம்.
இந்த வலுவேறாக்கம்ன்றது மொண்டஸ்கி அப்படின்ற ஒருத்தரால தான் முதலாவது கொண்டு வரப்படுது. இந்த வலுவேறாக்கத்தை பிரதானமா மூணா பிரிக்கலாம். வலுவேறாக்கத்தின் வகைகளை மூணா பிரிக்கலாம். அதுல முதலாவது institutional separation, personal separation, functional separation. அதாவது தொழிற்பாட்டு ரீதியான வகைப்படுத்தல், தனிநபர் ரீதியான வகைப்படுத்தல், நிறுவன ரீதியான வகைப்படுத்தல். இந்த மூணு அடிப்படையாக கொண்டு இந்த அதிகாரத்தை வகைப்படுத்தலாம். இதுல முதலாவது இந்த separation of power, அது பிரதான தலைப்பு. அதுக்கு கீழே வருது நிறு நிறுவன ரீதியான வகைப்படுத்தல், தனிநபர் ரீதியான வகைப்படுத்தல், தொழிற்பாட்டு ரீதியான வகைப்படுத்தல். முதலாவது பார்க்க போறோம் ஃபங்க்ஷனல் செப்பரேஷன், தொழிற்பாட்டு ரீதியான வகைப்படுத்தல். இந்த தொழிற்பாட்டு ரீதியான வகைப்படுத்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபங்க்ஷன், அதாவது தொழிலை அடிப்படையாக கொண்டு வகைப்படுத்தல். தொழிலை அடிப்படையாக கொண்டுனா சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இந்த மூணும் மேற்கொள்ளும் தொழிற்பாடுகள் என்னென்ன, அதனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தொழிலை வகைப்படுத்த போறோம். அதுல முதலாவது சட்டத்துறை, சட்டத்தை உருவாக்குதல், சட்டத்தை நிர்வகித்தல், அடுத்து அதை நடைமுறைப்படுத்தல். அதாவது நிர்வாகம், சட்டத்தை நடைமுறைப்படுத்தல், சட்டத்தை உருவாக்கல், இந்த மூன்று தொழிற்பாடுகளையும் அடிப்படையாக கொண்டு அதிகாரத்தை வகைப்படுத்தல் தொழிற்பாட்டு ரீதியான வலுவேறாக்கம், ஃபங்க்ஷனல் செப்பரேஷன். அதாவது சட்டத்தை உருவாக்க, சட்டத்தை உருவாக்குறவங்கள சட்டத்துறை, லெஜிஸ்லேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது இலங்கையில சட்டத்தை உருவாக்குறது யாருன்னா பாராளுமன்றம். பாராளுமன்றம் அது தனியான ஒரு துறை. எப்படி அந்த தொழிற்பாட்டு அடிப்படையாக கொண்டு சட்டத்தை உருவாக்குதல் அந்த தொழிற்பாடு அடிப்படையில பாராளுமன்றம், லெஜிஸ்லேஷன். அடுத்து நிர்வாகம், எக்ஸிகியூட்டிவ், நிர்வாகம். இந்த நிர்வாக தொழிற்பாட்டை, நிர்வாகம்ன்றது ஒரு தொழிற்பாடு, அந்த நிர்வாகம் மேற்கொள்ற தொழிற்பாட்டை அடிப்படையாக கொண்டு வகைப்படுத்துறோம் எக்ஸிகியூட்டிவ். அடுத்து நீதித்துறை, ஜுடிஷியரி. அதாவது இந்த சட்டத்தை நிர்வகித்தல், சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது, சட்டங்களுக்கான விளக்கங்களை கூறுறது என்றதன் அடிப்படையில மூணா வகை வகைப்படுத்துறோம். அது ஜுடிஷியரி, நீதித்துறை. இந்த தொழிற்பாட்டின் அடிப்படையில வகைப்படுத்த ஃபங்க்ஷனல் செப்பரேஷன், தொழிற்பாட்டின் அடிப்படையில். அப்ப தொழிற்பாட்டின் அடிப்படையில மூணா வகைப்படுத்துறோம். முதலாவது நீதித்துறை, சட்டத்துறை, நிர்வாகத்துறை. நீதித்துறை நாம் முதலாவது சட்டத்துறை, சட்டத்துறை நான் சட்டங்களை உருவாக்குதல், நீதித்துறை சட்டங்களை நடைமுறைப்படுத்தல், நிர்வாகத்துறை நிர்வாகத்தை மேற்கொள்ளுதல். இது தொழிற்பாட்டு ரீதியான வகைப்படுத்தல், ஃபங்க்ஷனல் செப்பரேஷன். அடுத்து பர்சனல் செப்பரேஷன். பர்சனல் செப்பரேஷன்னா என்னன்னா, இந்த நீதித்துறையில் அங்கம் வகிக்கிற ஒருத்தர் சட்டத்துறையில் அங்கம் வகிக்க கூடாது. ஒரு தனி நபரை அடிப்படையாக கொண்ட அல்லது தனிநபர் குழுவை அடிப்படையாக கொண்ட வகைப்படுத்தல், பர்சனல். அந்த வேர்ட்லயே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் பர்சனல் செப்பரேஷன் அப்படின்றது. அதாவது ஒரு தனிநபர் வந்து ஒண்ணு நிர்வாகத்துறைக்குள்ள இருக்கலாம், இல்லாட்டி நீதித்துறைக்குள்ள இருக்கலாம், சட்டத்துறைக்குள்ள இருக்கலாம். இவங்க மூணு பேரும் தனித்தனியாக்களா தான் இருக்கணும். இப்போ ஒரே நபர், அதாவது ஒரு நீதிபதி சட்டத்துறைக்குள்ள வர முடியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீதிபதியா இருக்க முடியாது, நீதிபதி பாராளுமன்ற உறுப்பினரா இருக்க முடியாது. ஒரு பாராளுமன்ற அதாவது ஒரு அமைச்சர் ஒரு நீதிபதியா இருக்க முடியாது. அப்ப இதுல அமைச்சர்ன்றது நிர்வாகத்துறைக்குள்ள வரும், ஆஹ் நீதிபதினு சொல்றது ஜட்ஜ் அப்படின்னு சொல்றது சட்டத்துறைக்குள்ள வரும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் பர்சனல் செப்பரேஷன். அப்ப இந்த ரெண்டு நபர்களும் அவங்களுக்கு இடையில, அதாவது ஒருத்தர் ஒரு துறையில தான் இருக்கலாம் அப்படின்றது தான் பர்சனல் செப்பரேஷன். அப்ப முதலாவது ஃபங்க்ஷனல் செப்பரேஷன், ரெண்டாவது பர்சனல் செப்பரேஷன். ஃபங்க்ஷனல் செப்பரேஷன்ல எப்படி பார்த்தோம்? முதலாவது சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. சட்டத்துறையின் தொழிற்பாடு சட்டத்துறை தான் மேற்கொள்ளணும், நிர்வாகத்துறையின் தொழிற்பாடு நிர்வாகத்துறை மேற்கொள்ளும், நீதித்துறையின் தொழிற்பாடு நீதித்துறை மேற்கொள்ளும், தொழிற்பாட்டை அடிப்படையாக கொண்டு. இப்போ ஃபங்க்ஷன் பர்சனல் செப்பரேஷன், பர்சனல் செப்பரேஷனுக்குள்ள ஒரு துறையில இருக்க நபர் இன்னொரு துறையில தலையீடு செய்ய முடியாது. அதாவது ஒரு ஜட்ஜ் வந்து சட்டத்துறைக்குள்ள வர முடியாது, நிர்வாகத்துறைக்குள்ள வர முடியாது. அடுத்து இன்ஸ்டிடியூஷனல் செப்பரேஷன், நிறுவன ரீதியான வகைப்பாடு. நிறுவன ரீதியான வகைப்பாடு. இப்ப நிறுவன ரீதியான வகைப்பாடுனாலே அதுல விளங்கிக்கலாம். என்னது, ஒரு நிறுவனம், சட்டத்துறை அப்படின்றது ஒரு நிறுவனம், பாராளுமன்றம். சட்டத்துறைன்றது லெஜிஸ்லேஷன், பாராளுமன்றத்தால் நடைமுறைப்படுத்தப்படுறது. அடுத்து நீதித்துறை, ஜுடிஷியரி. நீதித்துறைன்னு சொல்றது நீதிமன்றங்களால் நடைமுறைப்படுத்தப்படுது. அப்ப இந்த நீதிமன்றங்கள் சட்டத்தை உருவாக்க முடியாது, இந்த நீதிமன்றங்கள் செய்யற வேலையை தீர்ப்பு வழங்குறது இந்த லெஜிஸ்லேஷன் செய்ய முடியாது. அப்ப இந்த ரெண்டு நிறுவனங்களும் செப்பரேட்டா இருக்கணும். அதாவது சட்டம், நிர்வாகம், நீதி, இது மூணையும் மேற்கொள்ற இந்த மூன்று நிறுவனங்களும் தனித்தனியா செப்பரேட்டா இருக்கணும். அதாவது நிறுவன ரீதியான வகைப்படுத்தல், இன்ஸ்டிடியூஷனல் செப்பரேஷன். இதுதான் பிரதானமா அந்த மூன்று வகைப்பாடும். அப்ப இதுல மூணு விஷயங்களை கழிச்சிருக்கோம்: institutional separation, functional separation, personal separation. அடுத்து இந்த separation of power ஒரு நாட்டுல எந்த அளவு நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்றத வச்சுக்கொண்டு ரெண்டா பிரிக்கலாம். Pure separation, less than pure separation. Pure separation, less than pure separation. இதுல பியூர் செப்பரேஷன்னா நூறு வீதம் separation of power இருக்கும். அதாவது நூறு வீதம் வலுவேறாக்கம் காணப்படும். இந்த நூறு வீத வலுவேறாக்கம் எடுத்தோம்னா, அதாவது லெஜிஸ்லேஷன்ல இருக்க ஒருத்தர் எக்ஸிகூட்டிவ்ல கட்டாயம் இருக்கவே மாட்டாரு அப்படின்றதுதான் நூறு வீதம். அதானே நூறு வீதம். அடுத்து ஜுடிஷியரி, ஜுடிஷியரியில இருக்க நீதித்துறையில இருக்க ஒருத்தர் நீதித்துறையில அறவே தலையீடு காணப்படாது. இந்த சட்டத்துறை, சட்டத்தை உருவாக்குற துறை அறவே தலையீடு ஒன்று காணப்படும். இதுதான் pure separation. Pure separation, pure separation அதாவது முழுமையான வலுவேறாக்கம் அங்க இருக்கும். அடுத்து ரெண்டாவது வகை தான் லெஸ் தென் பியூர் செப்பரேஷன். இந்த வலுவேறாக்கத்துல ஒரு முழுமையா நூறு வீதம் வலுவேறாக்கம் காணப்படாது. இந்த லெஜிஸ்லேஷன்ல எக்ஸிகூட்டிவ் தலையீடு செய்யும். எக்ஸிகூட்டிவ் இந்த லெஜிஸ்லேஷன் வந்து ஜுடிஷியரியில தலையீடு செய்யும். நீதித்துறை நிர்வாகத்துறையில தலையீடு செய்யும். நிர்வாகத்துறை வந்து சட்டத்துறையில தலையீடு செய்யலாம். சட்டத்துறையில உள்ள உறுப்பினர் நிர்வாகத்துறையில இருக்கலாம். இப்படின்றது less than pure separation, pure separation less than pure separation. அப்ப பியூர் செப்பரேஷன்ல நூறு வீதம் அந்த separation of power காணப்படும். லெஸ் தென் பியூர் செப்பரேஷன்ல இந்த விடயம் நூறு வீதம் நடைமுறைப்படுத்தப்படாது. இப்ப இதுல எது நா நாட்டுக்கு ஒரு உலகத்துக்கு பொருத்தமானது அப்படின்னு கதைச்சோம்னா, இப்போ நூறு வீதம் separation of power இருக்குதுன்றது ஒரு பொருத்தமான ஒரு விடயமா காணப்படாது, நடைமுறைக்கு சாத்தியமானதா காணப்படாது. ஏன்னா நூறு வீதம் ஒருத்தருக்கு சட்டத்தை உருவாக்குற பவரை நூறு வீதம் கொடுத்துட்டோம், வேற யாராலையும் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படின்னா அவர் எப்படி சட்டத்தை உருவாக்காரு? அவர் ஒரு அதிகாரத்தை உச்ச அளவுல பயன்படுத்த பார்த்துருவார். அதிகார துஷ்பிரயோகம் இடம்பெற்றுவாங்க. அப்ப அதை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் எங்க வழங்கப்படணும்? நீதித்துறைக்கு வழங்கப்படுறது. ஜுடிஷியல் ரிவ்யூ, அவங்க உருவாக்குற சட்டத்தை இவங்க ஆய்வு செய்வாங்க. அதான் ஜுடிஷியல் ரிவ்யூ. அடுத்தடுத்த கன்செப்ட்ல இதெல்லாம் கதை பண்ணுவேன். இப்ப அந்த ஞாபகம் வச்சுக்குவோம் அதை. அதாவது சட்டம் உருவாக்குறோம், அந்த சட்டத்தை இன்டர்பிரேட் பண்றது நீதித்துறை. அப்ப இங்க வலுவேறாக்கத்துல ஒரு கிராஷ் ஒன்று வருது. அடுத்து இதுதான் இந்த லெஸ் தென் பியூர் செப்பரேஷன்ல இருக்க ஒரு நன்மை. அதாவது யாருமே அதிகாரத்தை முழுமையா பயன்படுத்திட முடியாது. அதாவது ஒரு கன்செப்ட் இருக்கு, அதிகாரத்தை முழுமையான அதிகாரம் ஒரு நபர்கிட்ட போகும்போது அது துஷ்பிரயோகம் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படும். அதிகாரம் வந்தாலே அங்க துஷ்பிரயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதாவது முழுமையான அதிகாரம் வந்தா அப்ப நூறு வீதம் துஷ்பிரயோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதுதான் இந்த less than pure separation, pure separation. இதுல லெஸ் தென் பியூர் செப்பரேஷன் தான் நடைமுறைக்கு சாத்தியமானதா கருதப்படுது. இது ரெண்டு தான் இந்த separation of power நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்றத அடிப்படையாக கொண்டு இதை வகைப்படுத்துறோம். செப்பரேஷன் ஆஃப் பவரை ரெண்டா வகைப்படுத்துறோம். அடுத்து நம்ம கதைக்க போறது இந்த separation of power எப்படி நடைமுறைப்படுத்தப்படுது, இலங்கையில எவ்வாறு இந்த separation of power நடைமுறைப்படுத்தப்படுது. இலங்கையில separation of power நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதலாவது சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு யாப்புக்கு அடிப்படையில தான் நம்ம கதைக்க போறோம். இதுல சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இந்த மூணும் தனித்தனி அமைப்பா காணப்படுது. இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் ஃபோர், அது ஆர்டிகல் நாலாவது நாலுல சொல்லப்படுறது ஏபிசி இந்த மூன்று பிரிவும் சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை மூன்றுமே தனித்தனியா இயங்கணும் அப்படின்றத வலியுறுத்துறது. இந்த ஆர்டிகல் வந்து இலங்கையில separation of power இருக்கு அப்படின்றத வெளிப்படுத்துது. இலங்கையில சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இந்த மூணுமே தனித்தனியா தான் இயங்குது. அடுத்து இலங்கையில இந்த நூறு வீதம் separation of power இருக்கா அப்படின்னு கதைச்சோம்னா அது நூறு வீதம் separation of power இல்ல. அதையும் சொல்றது இந்த ஆர்டிகல் ஃபோர். ஆர்டிகல் ஃபோர்ல சி வந்து என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றத்தினூடாகத்தான் இந்த நீதியை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வர்றாங்க. அடுத்து இந்த separation of power இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான இன்னொரு காரணம், இலங்கையில நிர்வாகத்துறை எக்ஸிகூட்டிவ், அதாவது அமைச்சர்கள் தெரிவு செய்யப்படுறது எங்க இருந்துன்னா லெஜிஸ்லேஷனுக்குள்ள லெஜிஸ்லேஷனுக்குள்ள இருந்து தான். அதாவது சட்டத்துறை, பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி போற ஒருத்தர் தான் அங்க சட்டத்துறை. அந்த சட்டத்துறையில இருந்து ஒரு ஆளை எடுத்து தான் இங்க என்னது அமைச்சரவைக்குள்ள கொண்டு வரும். அமைச்சரவைன்றது எங்க வரும்? நிர்வாகத்துறை எக்ஸிகூட்டிவ். பாராளுமன்றம் எங்க வரும்? சட்டத்துறை. இந்த சட்டத்துறையில இருந்து ஒரு ஆளை தூக்கி எங்க வைக்கிறோம்? எக்ஸிகூட்டிவ் நிர்வாகத்துறைக்குள்ள வைக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்துல அப்ப என்ன நடக்கும்? Separation of power, personal separation of power அங்க பாதிக்கப்படும். இதனாலதான் இலங்கையில லெஸ் தென் பியூர் செப்பரேஷன். அடுத்து வேற நா வேறு நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப அமெரிக்காவுன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவோட இந்த separation of power எப்படி இருக்குன்னா, அங்க ஜனாதிபதி தனியா இருக்காரு. ஜனாதிபதிக்கு தேவையான அந்த நிர்வாக குழு வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியே இருந்து தெரிவு செய்யப்படுது. அடுத்து நீதித்துறை தனியா காணப்படுது, சட்டத்துறை தனியா காணப்படுது. சட்டத்துறைக்கு தனியான எலெக்ஷன் மூலம் தெரிவு செய்யப்படுறாங்க. இலங்கையிலே சட்டத்துறைக்கு தனியான எலெக்ஷன் நடக்குது, நிர்வாகத்துறை அதாவது ஜனாதிபதிக்கான தனியான எலெக்ஷன் நடக்குது. அடுத்து நீதித்துறை, நீதித்துறைக்கு வந்து நியமன அடிப்படையில் தெரிவு செய்யப்படுறாங்க. இந்த நீதித்துறை எவ்வாறு இந்த சட்டத்துறையில, அதாவது இந்த சட்டத்துறையில நீதித்துறை எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்த்தோம்னா, பாராளுமன்றம் தான் இந்த சுப்ரீம் கோர்ட், அதாவது நீதிபதிகளோட உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் சம்பள விடயங்களை தலையீடு செய்து, இதன் அடிப்படையில சம்பள விடயங்களை தலையீடு செய்து ஜனாதிபதியால இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கப்படுறது. இதன் அடிப்படையில இந்த ஜுடிஷியரியில லெஜிஸ்லேஷனும் எக்ஸிகூட்டிவும் தலையீடு செய்யக்கூடியதா காணப்படுது. இதுல இந்த separation of power இருக்கனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இப்ப இலங்கையில separation of power எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம். இந்த separation of power இருக்கனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, அதிகாரம் ஒரு இடத்து ஒரு இடத்துல குவிக்கப்படுறது தடுக்கப்படும். அதிகாரம் ஒரு இடத்துல குவிக்கப்படுறது தடுக்கப்படும். அடுத்து அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு கூற வேண்டிய தன்மை. இந்த செப்பரேஷன் ஆஃப் பவரோட வர்றது இன்னொன்னு செக் அண்ட் பேலன்ஸ். இந்த செக் அண்ட் பேலன்ஸ் எப்போ உருவாகும்னா லெஸ் தென் பியூர் செப்பரேஷன், அதாவது ஒரு குறைவான வலுவேறாக்கம் காணப்படும் போதுதான் இந்த செக் அண்ட் பேலன்ஸ் உருவாகும். அதாவது தடைகளும் சமன்பாடுகளும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த செக் அண்ட் பேலன்ஸ். அதாவது செக் அண்ட் பேலன்ஸ்ல அப்படின்னா என்னன்னு காய்ச்சோம்னா, ஒரு ஒரு துறை செய்யற செயற்பாடை ஏனைய துறை வந்து தலையீடு செய்யக்கூடியதா காணப்படும். அதாவது லெஜிஸ்லேஷன் வந்து தனது எல்லையை மீறி செயற்படும் போது எக்ஸிகூட்டிவ் அல்லது ஜுடிஷியரி அதை கட்டுப்படுத்தக்கூடியதா காணப்படும். ஜுடிஷியரி தனது எல்லையை மீறி செயற்படும் போது, அதிகாரத்தை உச்சளவுல பயன்படுத்தப்படும் போது அங்க லெஜிஸ்லேஷன் தலையீடு செய்து தடுக்கக்கூடியதா காணப்படும். இதுதான் செக் அண்ட் பேலன்ஸ். ஒரு த ஒரு ஒரு குழு தனது அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்தப்படும் போது ஏனைய குழு வந்து தலையீடு செய்து அதை தடுத்து நிறுத்துறது தான் இந்த செக் அண்ட் பேலன்ஸ். இது வந்து இந்த separation of power இருந்தாதான் நடைமுறைப்படுத்தப்படும். ஒரே குழு அவ்வளவு மூணு வேலையும் செஞ்சு அங்க செக் பண்ணி செக் பண்ணி அதை திருத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. அப்ப இதை மூணை பிரிச்சு வச்சிருக்கனால தான் இந்த செக் அண்ட் பேலன்ஸ்ன்ற ஒரு கான்செப்டே அங்க உருவாக்கப்படுது. அடுத்து நீதித்துறை சுதந்திரமா செயற்படும். இந்த நீதித்துறை தனியான ஒரு அமைப்பா காணப்படும் தான் காணப்படும் போதுதான் நீதித்துறை சுதந்திரமா செயற்பட முடியும். இதன் அடிப்படை நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்கும் இந்த செக் அண்ட் பேலன்ஸ் வந்து உதவியா காணப்படுது. அடுத்து ஒரு அரசாங்கம் ஒரு அத்தாரிட்டேரியன், அதாவது அதிகாரத்தை உச்ச அளவுல பயன்படுத்துற சர்வாதிகாரியா மாறுறதை தடுக்கிறதுக்கு இந்த செப்பரேஷன் ஆஃப் பவரை பயன்படுத்தலாம். அதாவது separation power separation of power மூலம் அரசின் மேல வழக்கு தொடரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அரச தனியா காணப்படும், இங்க நீதி வழங்குறது தனியா காணப்படும். இதனால இந்த அரசு வந்து ஒரு சர்வாதிகாரியா மாற தடுக்கப்படும். இன்னொரு சந்தர்ப்பத்தை பார்த்தோம்னா ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு வழங்கக்கூடிய அதிகாரம் காணப்படுது. இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படும் அதிகாரம், அதாவது நீதித்துறையின் மூலம் ஒருத்தருக்கு தீர்ப்பு வழங்கப்படுது என்னன்னு சொல்லி அவர் குற்றவாளின்னு சொல்லி ஜனாதிபதி அவருக்கு என்னது பொது மன்னிப்பு வழங்குறார். நீதித்துறை எங்க? ஜுடிஷியரி. அதாவது தீர்ப்பு வழங்கப்படுறது ஜுடிஷியரி, ஜனாதிபதி எங்க? எக்ஸிகூட்டிவ். இந்த ரெண்டு பேரும் பிரசிடென்ட்டும் இந்த எக்ஸிகூட்டிவும், அதாவது பிரசிடென்ட்டும் இந்த ஜட்ஜும் கிராஷ் ஆகுது இங்க. அப்ப இங்க separation of power இல்லாம போகுது. அப்ப இதனால இந்த நீதித்துறையின் சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இது இலங்கையில காணப்படும். அடுத்து இந்த ஜுடிஷியரியும் எக்ஸிகூட்டிவும் இன்னொரு இடத்துல கிராஷ் ஆகுறது பார்த்தோம்னா, ஜனாதிபதி பதவியில் காணப்படும் போது ஒரு பிரசிடென்ட் வந்து அந்த ஆஃபீஸ் பீரியட்ல யாருமே பிரசிடென்ட் மேல வழக்கு தொடர முடியாது. இப்போ அதாவது அது எந்த அளவான ஒரு பவரை வழங்குதுன்னா, அதாவது ஒரு விவாகரத்து வழக்கு கூட ஜனாதிபதி மேல தொடர முடியாத ஒரு சூழல் தான் காணப்படுது இந்த ஜனாதிபதி பதவியில் காணப்படும் போது. அப்ப இங்க இந்த சந்தர்ப்பத்துல ஜுடிஷியரியின் விடயத்துல, அதாவது ஜுடிஷியரி வழக்கு தொடருது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது ஜுடிஷியரி, எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்ட் வந்து எக்ஸிகூட்டிவ். அப்ப இங்க ரெண்டு கடையில இங்க ஜுடிஷியரியின் சுதந்திரத்தை பாதிக்க பாதிக்கக்கூடிய ஒரு விடயம் இங்க காணப்படுது, இந்த இலங்கை அரசியலமைப்புல காணப்படுது. இந்த விடயங்கள் தான் இந்த separation of power. இந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு நம்ம கிளாஸ்க்கு போனோம்னா கிளாஸ்ல சார் படிச்சு கொடுக்குறது விளங்கக்கூடியதாக காணப்படும். இதன் அடிப்படையில separation of power அப்படின்றது என்னன்றது நல்லா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். செப்பரேஷன் ஆஃப் பவர்னா என்னன்னு பார்த்தோம். செப்பரேஷன் ஆஃப் பவர் வகைகள் ஃபங்க்ஷனல், பர்சனல், இன்ஸ்டிடியூஷனல் செப்பரேஷன் அதை பார்த்தோம். அடுத்து இது நடைமுறைப்படுத்தப்படுறதன் அடிப்படையில less than pure separation, pure separation ரெண்டா பார்த்தோம். அடுத்து இலங்கையின் அரசியலமைப்பு யாப்புல எப்படி இந்த separation of power நடைமுறைப்படுத்தப்படுதுன்றதை பார்த்தோம். separation of power இருக்குதுன்ற நன்மைகள் என்னன்றதை பார்த்தோம். நன்றி. இந்த மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.